Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகின்றது. உன் அப்பா இந்த முருகனை நம்பினால் நிச்சயமாக உனக்கு அற்புதம் நடக்கும். நான் உன் கண் முன்னே தோன்றவில்லையே என்று நீ வருத்தப்படாதே. நீ என்னை மனதார நினைத்தால் போதும், நான் உன் அருகில் இருப்பேன். நான் உன் அருகில் அமர்ந்திருப்பேன். ஆனால் உன் கண்களுக்கு நான் தெரியவில்லை என்றால் நான் உன்னை விட்டு வெகு தூரம் இருக்கிறேன் என்று நீ ஒரு நாளும் நினைக்காதே. நீ எதற்காகவும் கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. நான் உன் கண் முன் வரப்போகின்றேன். உன் அப்பா முருகன் நான் இருக்கும் வரை உன்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நீ எதற்கெடுத்தாலும் கோவப்படுவதை சற்று நிறுத்திவிடு தங்கமே. அமைதியாக இரு. உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தாலும் அமைதியுடன் இரு. உடனே உடனே கோபப்படுவது உன்னுடைய மன அமைதியையும் நிம்மதியையும் வீணாக்கும். உன்னுடைய வாழ்க்கை என் கையில் இருக்கின்றது. என் கை உன்னிடத்தில்தான். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். என்னை திட்ட, என் மீது கோபப்பட உனக்கு அனைத்து உரிமையும் உண்டு. என் மகள் அல்ல மகன் என்னை திட்டினால் நான் ஏன் கோபம் கொள்ளப் போகின்றேன்? என் செல்ல பிள்ளை அல்லவா நீ? நீ வாழ்வில் நன்றாக உயர்ந்து தலை நிமிர்ந்து வாழப்போகின்றாய். இது உன் அப்பாவின் பரிபூரண ஆசை. யார் உன்னை அவமதித்து பேசினாலும் ஆவேசம் அடைந்து மறுத்து பேசி உன்னை நிரூபிக்க நினைக்காதே. நீ போகும் வழி சரி என்றால் எண்ணம் போல் வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு அமையும். உன்னுடைய எண்ணமும் உன்னுடைய குணமும் உன்னை மிக சிறப்பான வழியில் சென்று வைக்கும். ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? இனிமேல் உன் வாழ்வில் நடக்கவிருக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உனக்கு ஏற்பட்ட அவமானங்களை நீ கடினமாக கருத வேண்டாம். அனைத்தும் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கை எவ்வழி செல்கின்றதோ அவ்வழி நானும் செல்வேன் என்று உனக்குள் நீயே உன்னை தைரியப்படுத்தி கொண்டு அமைதியாக அனைத்தையும் கடந்து வா. இதுவும் கடந்து போகும் என்பதனை மனதில் உறுதியாக வைத்துக்கொள். உன் மனதில் எந்தவித கள்ள கபடமும் இல்லை. உன் மனதுக்கு தெரியும் யார் உன்னை ஏமாற்றுகின்றார்கள் என்று. அவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து நகர்த்தி வை. எதை வேண்டுமானாலும் பொறுத்து கொள்ளலாம். ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்து கொள்ள முடியாது. அப்படி செய்த அவர்களை என் கையில் நீ விட்டுவிடு. அவர்களுக்கு உரித்தான பாடத்தை நான் கற்றுக் கொடுக்கின்றேன்.
நீ எதையும் வெளியில் காட்டாதே. உனக்கான மிக பெரிய சொத்து நிம்மதிதான். உன்னை மதிக்காதவர்களுக்காக அதை செலவழிக்காதே. மதிப்பு மரியாதை மற்றவர்களுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நான் அவர்கள் மொழியில் புரியும்படி செய்து காட்டுவேன். நீ எதற்காகவும் அழுக வேண்டாம். உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது என் மனதில் ஏற்பட்ட காயத்திற்கு சமம். அதை நான் எப்படி பந்தாடுகின்றேன் என்பதை நீ கூடிய விரைவில் பார்க்க போகின்றாய். அதுவரை உன் மனதை நீயே தேர்த்தி கொண்டு தைரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க பழகிக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். நீ சந்தோஷத்தில் திளைக்கப் போகின்றாய். இது நிச்சயமாக நடக்கும். உன்னை மகிழ்ச்சியோடு உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.